ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தாறு டிசம்பர் வரை ஏற்படக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றிய பலன்கள். இந்த பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போ நடக்குது, எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ராகுவும் சரி கேதுவும் சரி நவ கிரகங்களில் ஏழு கிரகங்கள் வந்து முன்னோக்கி போகும், கிளாக் வைஸ் டைரக்ஷனில் போகும். இந்த ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸில் பின்னோக்கி நகருவாங்க. இந்த இரண்டு கிரகங்களும் சாயா கிரகங்கள், அதாவது ஷேடோ பிளானட்ஸ், அதாவது இல்யூஷனரி பிளானட்ஸ். இந்த மாதிரி ஒரு பிளானட்ஸ் கிடையாது. ஆனால் இந்த கிரகங்களுடைய, அதாவது சந்திரனும் சூரியனும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல கிராஸ் பண்ணும்போது வரக்கூடிய ஏற்படக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜினால வரக்கூடிய அந்த இல்யூஷன் தான் வந்து ராகு கேது. அந்த ராகு கேதுக்குன்னு தனி கேரக்டர்ஸ் கிடையாது. ஏன்னா இதை வந்து முதல்ல கிளாரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது வந்து கெடுதல் பண்ணுவாங்க, அதனால தான் எனக்கு என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்கிறோம். ராகு கேது வந்து உங்களுக்கு கெடுதலை பண்ணும். ஆனால் எப்படி பண்ணும் அப்படின்னா, அந்த ராகு இருக்கிற வீட்டோட அதிபதியும் கேது இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதியும் நல்ல பலன்களை கொடுத்தா அவர்களுக்கு இந்த ரெண்டு கிரகங்களும் சப்போர்ட்டிவ் பிளானட்ஸாக இருப்பாங்க. அதே சமயம் அந்த இரண்டு கிரகங்கள் இருக்கக்கூடிய, அதாவது ராகு கேது இருக்கக்கூடிய இடத்தினுடைய அதிபதி நெகட்டிவ் பலன்களை கொடுத்தா நெகட்டிவ் பலன்களுடைய வீரியத்தை ஜாஸ்தி பண்ணி கொடுக்குமே தவிர மற்றபடி இவர்களுக்குன்னு தனி கேரக்டர்ஸ் தனி பலன்கள் கிடையாது. இப்போ நம்ம சொல்ல போகிறது கூட இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்னா, குருவும் சனியும் எப்படி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல், ஏன்னா குருவோட வீட்டிலேருந்து சனியோட வீட்டுக்கு போறாரு ராகு, புதனோட வீட்டிலேருந்து சூரியனுடைய வீட்டுக்கு போறாரு கேது. ஸோ இந்த இரண்டு கிரகங்கள் சூரியன் மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகங்களுடைய பவரை இந்த ராகு கேதுக்கள் அதிகப்படுத்தி கொடுப்பாங்களே தவிர தனியான பலன்கள் கிடையாது. இப்போ நம்ம சொல்ல போகிறதே அதை பேஸ் பண்ணி தான், சூரியனையும் சனியையும் பேஸ் பண்ணி தான் பலன்கள் இருக்கு. இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ராகு கேது பயிற்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பத்தொன்பதாம் தேதி அன்னிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி வரை ராகு கும்பராசிலும் கேது சிம்ம ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாங்க. அதாவது இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அதே மாதிரி கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி இந்த இடத்துல பதினெட்டு மாதங்கள் பக்கத்தில் இருக்க போகிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி விடியற்காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரை ராகுவும் கேதுவும் கும்பம் மற்றும் சிம்ம ராசியில சஞ்சரிக்க போறாங்க. இந்த இடத்துல இருந்து கொண்டு அவர்களுடைய அதிகப்படியான பலன்கள், அதாவது சனி கொடுக்கக்கூடிய நற்பலன்களையும் அதிகப்படுத்துவார் ராகு, கேது சூரியன் கொடுக்கக்கூடிய நற்பலன்களையும் அதிகப்படுத்துவார். ஸோ இந்த இரண்டு கிரகங்களுடைய தனிப்பட்ட பலன்களை காட்டிலும் இந்த இரண்டு கிரகங்கள் இருக்கக்கூடிய ராசி அதிபதி மற்றும் அந்த நட்சத்திரங்கள், இப்போ வந்து ராகு இருக்கிறது வந்து சதயம், பூரட்டாதி, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல டிராவல் பண்ணுவார். ஸோ இந்த பூரட்டாதி, சதயம், அப்புறம் அவிட்டம் இதில் டிராவல் பண்ணும்போது பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியான குருவுடைய தாக்கத்தை அதிகப்படுத்துவார். அதுக்கப்புறமா சதயம் நட்சத்திரத்துக்கு வரும்போது தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்திலே ராகு டிராவல் பண்ணுவார். அந்த இடத்துல சனியுடைய பாதிப்பு, சனியுடைய நற்பலன்களை அதிகப்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி அவிட்டம் நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திர சாரம். அதே இங்கே சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா கேது இருக்க போகிறது வந்து உத்தரம், பூரம் மற்றும் மகம் இந்த மூணு நட்சத்திர சாரங்களில் டிராவல் பண்ண போகிறாரு. இதில் மகத்தில் டிராவல் பண்ணும்போது தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரம் சூரியனுக்கு அதிகப்படியான பலன்களையும் பித்ருகாரகன் அப்படிங்கிறதுனால முன்னோர்கள் வழியில் சில நற்பலன்களையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடைசி காலகட்டத்தில். ஸோ உங்களுக்கு நற்பலன்கள் அமையுமா கெட்ட பலன்கள் அமையுமா அப்படிங்கிறத இந்த சனி, சூரியன், குரு ஆகிய கிரகங்களுடைய தாக்கத்தை அதிகப்படுத்தும் விதமாக தான் இந்த இரண்டு கிரகங்களும் செயல்படுமே தவிர, ஆனாலும் இவங்க இருக்கக்கூடிய சில இடங்கள்ல நல்ல பலன்களை வாரி வழங்குவாங்க. அது என்ன சில இடங்கள் அப்படின்னு கேட்பாரு. உங்க ராசியிலேருந்து மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்கள்ல ராகு கேதுக்கள் இருந்தால் அமோகமான பலன்களை தருவார்கள். நெகட்டிவான இடத்துல இருந்தால் கூட, சப்போஸ் அந்த மூணாவது இடத்த அதிபதி உங்களுடைய ராசிநாதனுக்கு எதிரியாக இருந்தாலும் உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்குவார். அதே சமயம் அவர் இருக்கக்கூடாத இடங்கள், இந்த இடத்துல இருந்தால் கஷ்டம்தான் கொடுப்பாரு அப்படின்னு சொன்னால் ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து மற்றும் பன்னெண்டு இந்த இடங்கள்ல இருந்தால், அதாவது இந்த மூணு மூணு ஆறு பதினொன்னை தவிர மற்ற எல்லா இடத்துல எந்த ராசியில் இருந்தாலும் கெடுதலை தரக்கூடிய கிரகங்களாக இருந்தாலும் ராகு கேதுக்கள் அந்த குறிப்பிட்ட இடத்த அதிபதி நல்ல பலனை கொடுத்தா அதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பாரே தவிர நெகட்டிவ் பலன்களை குறைச்சி தான் கொடுப்பார். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்ந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த ராகு கேது பயிற்சியினுடைய பலன்கள் எப்படி என்ஹான்ஸ் பண்ணுமா இல்லை டெப்ரிஷியேட் பண்ணுமா அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் ஒரு நல்ல ஜோதிடரை உங்கள் ஜாதகத்தை கொண்டு அலசி ஆராய்ந்து பலன்களை தெரிந்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். உங்களுக்கு ராகு மூன்றாம் இடத்துல இருந்தார், கேது வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தார்.
இப்போ அந்த மகரத்துக்கு மூன்றாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்துக்கு ராகு வராரு. ஒன்பதாம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்திற்கு கேது வரார். இதனால் உங்களுக்கு எதிரிகள் மறைவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் வாக்கு சாதுரியத்தை பயன்படுத்தி வெற்றி வாகை சூடுவீர்கள். சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ராகு கேது கெடுதல் தானே சார் பண்ணுவாங்க. ஆமாம், ராகு இரண்டாம் இடத்துக்கு வர்றது, அந்த இரண்டாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடத்துல வெற்றியை தருவார். ஸோ மூன்றாம் இடத்துக்கு சனி கொடுக்கக்கூடிய வெற்றியை ராகு வந்து பூஸ்ட் பண்ணி கொடுப்பார். ஸோ உங்களுக்கு வாக்கு சாதுரியம் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், இப்படி யாரெல்லாம் வாயால் வித்த காட்டுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். ஆனால் சில சமயம் எதிரிகளையும் உருவாக்குவார். ராகு பேசுறதுனால எட்டாம் இடத்துல கேது மறைமுக எதிரிகளை கொடுப்பார். அதனால தேவையில்லாத சிக்கல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கேது வந்து உங்களுக்கு சில புதிய விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். எட்டாம் இடத்துக்கு கேது வந்தார்னா ஞானகாரகன் கேது அங்கே வந்திருக்கார். ஸோ ஞானத்தை கொடுக்கக்கூடிய வகையில், அதாவது எப்படின்னா சில விஷயங்களை கொடுத்து சில விஷயங்களை கெடுத்து உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார் கேது பகவான். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இதில் சூரியன் வந்து உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கார். ஏன் அப்படின்னு கேட்டால் இந்த மா வருஷம் ஆரம்பத்திலே மே மாதம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் மனப்பக்குவமற்ற சூழ்நிலை ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு சப்போர்ட்டிவாக குரு இருக்கிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். நல்ல வாழ்க்கை துணையின் ஆலோசனை, நல்ல நண்பர்களின் ஆலோசனை எல்லாம் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. விரையாதிபதி ஏழாம் இடத்துல உச்சமடைகிறாரேன்னு கவலைப்படாதீங்க. விரையாதிபதி உச்சமடைஞ்ச செலவு வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடல் கடந்து பயணிக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஃபாரின் டிராவல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு எழுபது சதவிகிதம், கேதுவும் எழுபது சதவீதம் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். இதில் குடும்ப தலைவிகள், மகர ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு இரண்டாம் இடத்துக்கு ராகு வந்திருக்காரு, அதனால் எனக்கு தேவையில்லாத பிரச்சனை வருமானு கேட்டால் வருமான அதிகரிப்பு ஏற்படும். ஏன்னா சனி மூணாம் இடத்துக்கு போகிறாரு. உங்கள் எதிரிகளை அழிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வாக்குச்சாதுரியம், உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மனபேதங்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் நிதானமாக பேசி மனசு விட்டு பேசினீங்கன்னா பிரச்சனை இல்லை. நான் பேசுகிறத நீ கேட்கணும், நீ பேசுகிறத நான் கேட்க மாட்டேன்னு நீங்கள் இப்போ அதிகாரமாக பேசினீங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமைத்தன்மை இருக்காது. அவ்வளவுதானே தவிர மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இன்ஃபேக்ட் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வருமான அதிகரிப்பு ஏற்படும். ஸோ மகர ராசிக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு மகர ராசியில் பிறந்தவர்கள் நிம்மதி அடைவார்கள் அப்படின்னு கேட்டால் சிவ வழிபாடு செய்யணும். சிவபுராணம் படிப்பது, சிவ அஷ்டோத்திரம் படிப்பது, பில்வாஷ்டகம் படிப்பது, இந்த லிங்காஷ்டகம் படிப்பது, இந்த மாதிரி சிவ மந்திரங்களை படித்து வாருங்கள். சிவ தீட்சை பெற்ற பெரிய மனிதர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவதற்கு முயற்சி எடுங்க.
சிவ ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் மலை மீது இருக்கும் சிவஸ்தலங்களுக்கு சென்று அங்கே அந்த இடத்துல வந்து அந்த இடத்த சுத்தப்படுத்துறது, கைங்கரியம் பண்ணணும். இதை பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு ஆரோக்கியம் முன்னேற்றம் அடையும், உங்களுடைய பணப்புழக்கம் அதிகரிக்கும், உங்களுக்கு மனநிறைவும் நிம்மதியான வாழ்க்கையும் சிவபெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். ராகு கேதுக்களினால் ஏற்படுகின்ற பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பலன்கள் அதிகப்படியான நற்பலன்களை வாரி வழங்கிடவும், சங்கடமான பலன்களில் அதனுடைய தாக்கம் குறைவாக இருப்பதற்கும் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வது மட்டுமல்லாமல் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் சேர்த்து செய்வது நன்மையை ஏற்படுத்தும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது, குரு பயிற்சி எப்படி இருக்குது, அடுத்த ரெண்டு வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்ட்டு விருப்பப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு டைரக்ட் கன்சல்டேஷனுக்கோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு கன்சல்டேஷன் பெறலாம். அதற்கு தனி சார்ஜஸ் உண்டு. இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் கஷ்டங்கள் நிவர்த்தியாகி நன்மைகள் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.